எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய கிருபை நிமித்தம் கர்த்தர் அந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 15:5 சொல்லுகிறது, என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை, என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் யாராலும் அசைக்கப்படுவதில்லை, என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. ஆயிரம் பிரச்சனைகள் உங்கள் மீது மோதி அடித்தாலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை அசைவது போல சில பிரச்சனைகள், சில போராட்டங்களுடைய வாழ்க்கையில் வரலாம், தள்ளாடுகிற சூழ்நிலைகள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம், எப்படி மேற்கொள்வோம் என்று தெரியாத சூழ்நிலைகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். பிரதர், காரணமே இல்லாமல் என் மேல இந்த பிரச்சனை வருது, காரணமே இல்லாமல் எனக்கு போராட்டம் வருது, காரணமே இல்லாமல் எனக்கு நெருக்குதல் வருது, காரணமே இல்லாமல் எனக்கு அவமானங்கள் வருது என்று சொல்லி பல காரியங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டு போகலாம். ஆனால் உங்களை பார்த்து நான் வார்த்தை சொல்லுகிறேன், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. காரணம் என்ன? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை சூழ்நிலை நிமித்தம் நம்முடைய நம்பிக்கை இழந்து போய் இனி நாம் என்ன செய்வோம் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை நீங்கள் தள்ளப்பட்டு நீங்கள் கலங்கி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். வாக்கு தத்தம் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, நீங்கள் தள்ளாடுவது இல்லை. எப்பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லையா? நாம் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும். என்ன நெருக்கம் வந்தாலும் அசைக்கப்படக்கூடாது, என்ன போராட்டங்கள் வந்தாலும் அசைக்கப்படக்கூடாது என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அதே வசனத்தில் பார்க்கும்போது, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். யாருக்கு? தன் பணத்தை வட்டிக்கு கொடாதவனும் பரிதானம் வாங்காதவனும். நல்லா கவனிச்சு பாருங்க, நல்ல கிறிஸ்தவனாக தான் இருப்பாங்க. பல வருஷம் பெரிய சபைகளிலே அங்கத்தினராய் மூப்பராய் ஏதோ ஒரு போஸ்டிங்கில் கூட நீங்க இருக்கலாம். ஆனால் பணத்தை வட்டிக்கு விட்டு நம்ம சம்பாதிக்கிறவர்களா இருக்கிறோமா என்று நாம் சற்று நிதானிக்க வேண்டும். பிரியமானவர்களே, வட்டிக்கு கொடுக்கிறது, நீங்க வட்டிக்கு அழகா கொடுத்துருவீங்க. ஆனா கொடுக்கும்போது வட்டி கொடுக்க வரான் தெரியுமா? உங்களை பார்த்து அவன் கொடுக்கிறவன் நல்ல இருதயத்தோடையே கொடுக்க மாட்டான். அநியாயமா வாங்குறான், அநியாயமா சம்பாதிக்கிறான், அநியாயமா வட்டி போடுறான், அநியாயமா எடுத்து புடுங்குறான் காசுன்னு சொல்லி அவன் விடுகிற சாபம் உன் குடும்பத்தை உருகுலைய வைக்கும். வட்டிக்கு விடுவது, பரிதானம் வாங்குவது அப்படின்னு சொன்னா லஞ்சம் வாங்குவது. நல்ல இடத்துல, நல்ல ஹையர் பொசிஷனில், பெரிய இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கலாம். உங்கள் நிமித்தம் அநேகருடைய ஃபைலில் கையெழுத்து போடக்கூடியதாக இருக்கலாம். உங்கள் நிமித்தம் அநேகருடைய வாழ்க்கை உயர்த்தக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் எதற்கெடுத்தாலும் லஞ்சம் கேட்டு வாங்குவது. இந்த லஞ்சத்திற்கு இன்னொரு பெயர் நம்மளுடைய கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கிறார்கள். என்ன தெரியுமா? கிஃப்ட்.
ஏன்னா கேட்கல, அவங்களா கிஃப்ட் கொடுத்தாங்க. நான் வற்புறுத்தலை, அவங்களா கொடுத்தாங்க. கிஃப்ட் சாபம் வீட்டிற்குள் தங்கும். நீ யாராய் இருந்தாலும் சரி, சாபத்தை சம்பாதித்து வைக்காதே. அநியாயமாய் வருகிற பணம் அநியாயமாய் செலவழிந்து போகும். நீ அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ தைரியமாய் நிற்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் விரும்புகிற இந்த ரெண்டு காரியத்தையும் நீங்களும் நானும் நிதானித்து யோசித்து செயல்பட வேண்டும். சில பாருங்க, நல்லா கை நீட்டி கை நீட்டி கை லஞ்சம் வாங்கிட்டு டாக்டருக்காரருக்கு கொடுப்பான், இல்லை காசை தொலைஞ்சு போவோம், அநியாயமாக காசை வந்து எங்கேயாவது தொலைச்சிருவாங்க. இதுதான் வாழ்க்கையாக போகும். வட்டிக்கு ஒரு நாள் கொடுக்காதீங்க, பரிதானம் வாங்காதீங்க, பெயர் கிறிஸ்தவனாக இருக்காதீங்க. உண்மை கிறிஸ்தவனாய் சிலுவையை எடுத்து ஆண்டவருக்கு பின்பாக போகும் பொழுது நீங்கள் இந்த பூமியில் அசைக்கப்படுவதில்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருடைய கருத்தில் ஒப்புக்கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், பலப்படுத்தும், கனப்படுத்தும் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளுக்கு அசையாத வாழ்க்கையை தாரும். ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய பிள்ளைகள் தவறு இருக்கலாம் ஆண்டவரே, அந்த தவறுகளாம் மாற்றி உயர்த்தி கனப்படுத்துவீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.